ஹாய், நான் உங்கள் பிரபா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இனிமேல் வந்து ப்ளாக்லாம் வந்து நிறைய போடுறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு எவ்வளோ வேல்யூவாக இருக்குது, வேல்யூலெஸ்ஸாக இருக்குது, அதாவது இந்த மாதிரி கண்டென்ட்லாம் இன்னும் நிறைய கொடுக்கலான்ற உங்களோட டிப்ஸை நானும் ஃபாலோ பண்ணிப்பேன். நம்ம எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம். ஓகே, நிறைய பேசாம வீடியோக்குள்ளே போயிடலாமா? இன்றைக்கி என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லிப்ஸு ஏன் ரொம்ப வந்து ட்ரை ஆகுது, எதுக்காக? நான் இந்த மாதிரி சிகரெட்லாம் பிடிக்கிறது இல்லை, ஆனால் என் லிப்ஸ் வந்து ரொம்ப வந்து பிளாக்காக இருக்குது, ரொம்ப ட்ரை ஆகுது. அப்புறம் பொண்ணுங்க வந்து எப்போவுமே வந்து நம்ம வந்து உதட வந்து ஒன்று கடிப்போம், இல்லை வந்து எச்சி வச்சுட்டே இருப்போம். ஒரு சில பேர் வந்து லிப்ஸ்டிக்கை நல்லா வந்து அப்ளை பண்ணிப்பாங்க. அப்படி இருந்தாலுமே வந்து அது வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்காது. அது ஏன் அப்படின்றத இந்த வீடியோவில் பற்றி பார்க்கலாம். நம்மளோட முகத்தில் வந்து 16 அடுக்குகள் இருக்குது. அதனால் நம்ம வந்து நம்மளோட ஃபேஸை வந்து சன்ஸ்க்ரீன் போட்டு கவர் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி எப்பப்பெல்லாம் நமக்கு வந்து ஸ்வெட் ஆகுதோ அப்போல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணி அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சில் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சில் பண்ணிக்கிறோம். பட் உதடு வந்து அப்படி கிடையாது இல்லையா? நம்மளோட உதட்டில் 1 to 3 3 layers மட்டும்தான் இருக்குது. நம்மளோட ஃபேஸை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து செபேசியஸ் கிளாண்ட் இருக்குது. அதாவது நமக்கு வந்து அடிக்கடி ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும். பட் உதடுல வந்து அப்படி அந்த கிளாண்ட் வந்து கிடையாது. ஸோ அதனால் லைட்டாக ஒரு சின்ன ஒரு சன் புற ஊதா கதிர் வந்துச்சுனாலேவும் வந்து நமக்கு வந்து சீக்கிரம் வந்து ட்ரை ஆயிரும். ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, நல்ல தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, அதாவது உங்கள் லிப்ஸுக்கு எது ஆப்ட் ஆகுதோ, வேஸ்லினோ லிப் பாமோ இல்லை லிப்ஸ் ஸ்க்ரப்பரோ எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி என்னால் அதெல்லாம் வந்து அவ்வளோ ஹையஸ்ட்டாக என்னாலலாம் வந்து பண்ண முடியாதுங்க. ஏதாவது நார்மலாக சொல்லுங்க அப்படின்னா, வீட்டில் டெய்லி தூங்க போகிறதுக்கு முன்னாடி கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணிட்டு தூங்குனாலே வந்து போதுங்க. ஏன் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட அந்த டெத்து ஸ்கின்னெல்லாம் வந்து பீல் ஆகி புதிய ஸ்கின்னு வந்து க்ரோ ஆகுறதுக்கு கோகோனட் ஆயில் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ கோகோனட் ஆயிலே பெஸ்ட்டே. அப்புறம் எதுக்கு நம்ம லிப் பாம்லாம் போடுறோம் அப்படின்னா, கோகோனட் ஆயில் வந்து நம்ம எங்கேயாவது வெளியில் அவுட்டிங் போகிறப்போ இல்லை எங்கேயாவது ஆஃபீஸ் போகிறப்போ நம்ம வந்து அதை யூஸ் பண்ணால் ஒரு சிலருக்கு வந்து ஸ்மெஜ் ஆகும், ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது, ஒரு சிலர் ஃபேஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஐயோ ஆயில் போட்டால் ஏதோ ஒரு மாதிரி ஆயிருக்குமே அப்படின்றவங்க வந்து அதற்கு மாறாக வந்து லிப் பாம் வந்து யூஸ் பண்ணலாம். அதுவே வந்து நீங்கள் நைட்டு போடுறப்ப என்ன கேட்டால் கோகோனட் ஆயில் வந்து நான் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நைட்டு நம்ம வந்து ஸ்லீப்பிங் ஹவர்ஸில் வந்து யாரும் நம்மளை வந்து பார்க்க போகிறது கிடையாது. ஸோ நம்மளோட ஹெல்த் கண்டிஷன் வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதை விட செல்ஃப் கண்டிஷன் ரொம்ப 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 முக்கியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.